ஸ்ரீசக்கரம்னா என்ன? sri chakram வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு பேசும்படியான ஒரு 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 அவேர்னஸ் வந்துட்ட ஒரு யந்திரமாக இருக்குது. ஸ்ரீசக்கரம்னா என்ன? ஆனால் என்ன வழிமுறைகள், என்ன என்ன மாதிரியான ஒரு சக்தி அதில் இருக்குது, என்ன விஷயம் sri chakram, என்ன விஷயம் அப்படின்னா அதை இன்னைக்கு பார்ப்போம். 5 கீழ் நோக்கிய முக்கோணங்கள், 4 மேல் நோக்கிய முக்கோணங்கள், நடுவில் பிந்து. இதுதான் ஸ்ரீசக்கரத்தோட அமைப்பு. பார்த்தோம்னாக்கா ட்ரையாங்கிள், 4 ட்ரையாங்கிள்ஸ் மேலே பார்த்து 5 ட்ரையாங்கிள்ஸ் கீழே பார்த்து இருக்கும், நடுவில் பிந்து. அது போக 3 சர்க்கிளோட ஒரு 4 வேயோட இருக்கிறது தான் sri chakram. அது என்ன 4 மேல் நோக்கிய ட்ரையாங்கிள், 5 கீழ் நோக்கிய ட்ரையாங்கிள் அப்படின்னு பார்த்தோம்னா, 4 மேல் நோக்கிய ட்ரையாங்கிள் சிவ தத்துவமாகவும், 5 கீழ் நோக்கிய ட்ரையாங்கிள் சக்தி தத்துவமாகவும், நடுவில் இருக்கும் பிந்து வந்து சிவசக்தி ஐக்கிய தத்துவமாகவும் பிரகடனப்படுத்தப்படுகிறது. ஸ்ரீசக்கரத்தோட தத்துவம் சிவசக்தி ஐக்கிய தத்துவம். இதுதான் வந்து மேஜரான விஷயம். இந்த இன்டர்செக்ஷன் ஆஃப் 9 ட்ரையாங்கிள்ஸ் வந்து gives rise to 64 other triangles. இதை ஒட்டு மொத்தமாக அதில் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னா 64 ட்ரையாங்கிள் இருக்குது. 64 ட்ரையாங்கிள் சேர்ந்தது தான் sri chakram. ஸோ இந்த ஸ்ரீசக்கரத்தோட மகிமை அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க, ஸ்ரீசக்கரத்தோட மகிமை வந்து சர்வ தேவதைகளும் இருக்கக்கூடிய திதி நித்யா தேவதைகள், வாக் தேவதைகள், அஷ்டமா சித்திகள், அப்புறம் வாருணி தேவி, குருகுல்லா தேவி, இந்த மாதிரி தேவிகள், யோகினிகள், 64 யோகினிகள், சூரியர்கள், சந்திரர்கள், வித்யாதரர்கள், வாக்தேவிகள், துர்கா, லக்ஷ்மி. துர்காங்கிறத ஜுவாலாமாலினி ஆவரணம். பாலா திரிபுர சுந்தரியாக அம்பாளோட சுரூபமே அங்கே இருக்குது. அம்பாள் ராஜராஜேஸ்வரியாக வீற்றிருக்கிறாள். அவளுக்கு லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் வீசுவதாகவும் ஒரு ஐதீகம். வாக்தேவதைகள் எப்போதும் சூழ நின்று லலிதா சஹஸ்ரநாமத்தை அவளுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஸ்ரீசக்கரத்தோட ஒரு பிரதானமான விஷயம். இந்த ஸ்ரீசக்கரத்தோட மகிமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஸ்ரீ எந்த இதுக்கும் இருக்காத ஒரு வார்த்தை என்னன்னா sri chakram. ஸ்ரீனா ப்ராஸ்பெரிட்டி. அது எங்கே sri chakram இருக்கிறதோ அங்கே தங்கு தடைகள் நீக்கப்படுகிறது. அங்கே தேவி இருக்கா அப்படிங்கிறது ஐதீகம். திரிபுர சுந்தரி ஆகப்பட்டவள் அந்த வீட்டில் இருக்கிறாள்ன்றது ஐதீகம். ஆனால் அந்த ஸ்ரீசக்கரத்தை உபதேச மார்க்கமாக வாங்கணும். நம்ம ஜஸ்ட்டு போய் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதில் எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. உபதேச மார்க்கமாக sri chakram சாக்தத்தை நம்ம வாங்கும்போது, உட்காந்து நம்ம பண்ணும்போது தேவியோட சாநித்தியம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. சாக்தம் தான் பேர், sri chakram அம்பாளோட யந்திரம் தான் பேர். ஆனால் அதில் சிவனும் இருக்கார், சக்தியும் இருக்கார்.
இரண்டு பேரும் கலந்து இருக்கிறது தான் sri chakram. அதனால் இந்த ஸ்ரீ சக்கரத்தோட மகிமை அப்படிங்கிறது வந்து ஏராளம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு எளிய முறையில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி இந்த சேனலில், அதை பாருங்கள். ஆனால் இப்போ நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போயிடலாம். மேரு sri chakram ரெண்டும் ஒன்றா. மேரு வந்து 3D projection of Sri Chakra. Sri Chakram வந்து அதோட அப்பர் வியூன்னு வச்சுக்கலாம், 2D டயக்ராம்னு வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. அதாவது இன் ரியாலிட்டி இது 3D, இது இதோட 2D அப்படின்னு சொல்லிடலாம். அந்த வகையில் அது ஒன்று. ஆனால் தத்துவங்களாக அது ரொம்ப வேறு. sri chakram அப்படிங்கிறது பூ பிரஸ்தாரம் என்ற தத்துவத்தில் வருகிறது. மேரு அப்படிங்கிறது வந்து மேரு பிரஸ்தாரம் என்ற தத்துவத்தில் வருகிறது. மேரு அப்படிங்கிறது வந்து ஸ்ரீநகரத்தோட, ஸ்ரீநகரம் என்பது அம்பாள் வீட்டிற்கும் நகரம், அதுவும் srichakra ரூபத்தில் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு அஷ்டத்தலம். இது போக ஒரு ஒரு ஆவரணத்தில் ஒரு ஒரு தேவதைகள் இருப்பதாக மேரு மலை இருக்கிறது. அந்த மேரு மலை அதோட உருவகம் தான் மேரு, ஸ்ரீ மேரு. sri chakram அப்போ அதோட 2D form தானே அப்படின்னு கேட்டால் இல்லை. சக்கரராஜ ரதாரூடாயே நம்ம அம்பாளோட ரதம் sri chakram. அம்பாள் வீட்டிலிருந்து செல்லக்கூடிய ரதம் sri chakram. இது பெரும் வித்தியாசம். மேருவாகப்பட்டது, மேரு என்பது வந்து ஸ்ரீ சக்கரத்தோட ஒரு ப்ரொஜெக்ஷன் ஃபார்மாக இருந்தாலும் sri chakram என்பது அம்பாளோட தேராக கூறப்படுகிறது. மேரு என்பது ஸ்ரீ நகரம், ஒட்டுமொத்த ஆவரண தேவதைகள் எல்லாத்தோட ஒரு பகுதியாக கூறப்படுகிறது. ஸ்ரீ சக்கரமோட மார்க்கத்தில் தண்டினி, மந்திரினி, திரிபுர சுந்தரி, துர்கா, இவ்வளோதான். இந்த மாதிரி போயிடும். ஏன்னா உபாசனை தேவதைகளுமே இந்த மாதிரியான ஒரு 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 கட்கமாலா, இந்த மாதிரியான பூஜை முறைகள் ரொம்பவே வந்து யோகங்களுக்கு முக்கியத்துவம் ஸ்ரீ சக்கரத்தில் ஜாஸ்தி. ஆனால் மேரு பிரஸ்தாரத்தில் ஆவரணங்கள் தேவதை, இப்போ ஒரு மலை ஏறுறோம் அப்படின்னா கீழேருந்து சுற்றி சுற்றி தான் ஏற முடியும், ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் மேலே இறங்க முடியாது. அந்த மாதிரி நவாவரணையை பொறுத்த மட்டுக்கும் கீழே கணபதியிலிருந்து ஒரு ஒரு ஆவரணமாக ஒரு ஒரு ஆவரணமாக பூஜித்து குண்டலினி சக்திகள் எல்லாரையுமே தேவியாகவே பாவித்து, அதாவதுக்கு ஒரு தேவியாகவே பாவித்து அவர்களுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு போயிடுறாங்க. இதன் மேரு என்டையர்லி ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன்னா மேரு பிரஸ்தாரத்தில் யோகிக்கான திங்ஸ் இருக்குது இல்லையா? இப்போ சக்கரங்கள், குண்டல், இது இந்த சக்கரங்களுக்கு தேவதையாக சாகினி டாகினின்னு சொல்லிடுவாங்க.
மேரு பிரஸ்தாரத்தில் வந்து பீடங்களும் அங்க தேவதைங்க எல்லாமே வந்து மேருவில் ஒரு தேவதையாக அர்ச்சிக்கப்படுகிறார்கள். எதையும் செப்பரேட்டாக அதை பண்ணுறதுக்கு போகிறது கிடையாது. ஆனால் ஸ்ரீசக்கர மார்க்கத்தில், பூபிரஸ்தார மார்க்கத்தில் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபிசியாலஜிக்கலி அந்த சக்கரங்களில் தியானம் பண்ணுறது, அந்த யோகிக்கான ஒரு நாலேஜுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இங்கே. அப்போ இதில் எது பெருசு அப்படிங்கிற சண்டை கிடையாது. ஏன்னா ரெண்டுமே ஒரே விஷயந்தான், ஆனால் செல்லக்கூடிய மார்க்கம் வேறு. பூபிரஸ்தாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு இம்பைப்டு மார்க்கம், மோர் ஆஃப் ஒரு டெக்னிக்காலிட்டி, யோகிக்கும் ரிச்சுவலும் கலக்கிற ஒரு மார்க்கம். மேருங்கிறது வந்து பக்தியும் டெக்னிக்காலிட்டியும் கலக்கிற ஒரு மார்க்கம். ஒரு கட்டத்தில் பிந்துக்கு போகும்போது எல்லாருமே பிந்துக்கு தான் போகிறோம், எல்லாருமே தேவியோட அனுகிரகத்துக்கு தான் போகிறோம். அங்கே போகும்போது பக்தி, ஞானம், கிரியா, யோகம் நாலும் அங்கே வந்துடும். பிந்துக்கு போகும்போது நாலும் வந்துடும். ஆனால் எங்கே ஆரம்பித்து போகிறோங்கிறத மட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ சித்தர்கள் எல்லாம் வழிபட்டது மோஸ்ட்லி சித்தர்கள் மேருவை வைத்து வழிபட்டதை விட ஸ்ரீசக்கரத்தை வைத்து வழிபட்டது ஜாஸ்தி. ஏன்னா அவங்க கொஞ்சம் யோகிக்கோட பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, வேதங்கள் இதிலிருந்தும் வந்தவர்கள். மேரு பிரஸ்தாரத்தில் பூஜை செய்தவர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா எக்ஸ்டென்சிவ் பூஜாஸ், அம்பாளுக்கு பூக்களாலையும் தேனாலையும் சந்தனத்தாலையும் பலவித மந்திரங்களாலையும் உபாசித்து வந்தவர்கள். ஆனால் ரெண்டு பேருமே பிந்துக்கு வரும்போது ஒன்று தான், எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஆனால் ஆரம்பித்து சென்ற மார்க்கங்கள் மட்டும் கொஞ்சம் வேறு, அவ்வளோதான். இதுதான் ஸ்ரீசக்கரத்தை பற்றி ஒரு தெரிந்ததில் தெரியாதது மாதிரி வச்சுக்கலாமே, ஒரு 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 detailed description of what is Sri Chakra.